யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற நெருப்பெரிச்சல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாள கவுண்டர்களோட தூரன் குல மக்களுக்கு உரிய ஒரு கோயிலுங்க, பகவதி அம்மன் கோயில். அந்த கோயில் தாங்க வந்திருக்கிறேங்க. பாருங்கள், நான் வந்த நேரம்னு பார்த்து அந்த கோயில் பக்கத்தில் ஒரு அன்னமார் கோயில் நினைக்கிறேன், பார்த்தா தெரியுது. அப்படி தான் அன்னமார் கோயில் மாதிரி தெரியுது. அந்த அன் அன்னமார் கோயிலோட மேற்பகுதியில் பாருங்கள், ஒரு மயில் தோகை விரித்து எவ்வளோ அழகாக ஆடிட்டு இருக்குது. உடனே பார்த்த உடனே நான் வீடியோ எடுத்துட்டேன், வெடி எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த கோயிலோட சீட்டு மேலேயே அழகாக தோகை விரித்து ஆடுது. பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கண்கொள்ளா காட்சியை காண ரெண்டு கண் பத்தாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. முருகப்பெருமானே என்னை வரவேற்கிற மாதிரி இருந்ததுங்க. கொங்கு வேளாள கவுண்டரோட தூரன் குலத்தை சேர்ந்த மக்களுக்கு சொந்தமான பகவதி அம்மன் கோயில் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்கள், முதல் முன்னாடி பகுதியில் இதான் என்ட்ரன்ஸுங்க. இந்த கொங்கு நாட்டுக்குரிய முக்கியமான அந்த தீப கம்பம்னு சொல்லுவாங்க, அதாவது திருக்கொடி கம்பம்னு சொல்லுவாங்க. அது கொங்கு நாட்டுக்கே உரியதுங்க. பாருங்கள், அது கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. ஃபஸ்ட்டு முகப்பில் பார்க்க ரொம்ப கம்பீரமாகவும் ரொம்ப உயரமாகவும் அழகாகவும் இருக்குங்க. சரி, அப்படி இந்த பக்கம் கோயிலோட என்ட்ரன்ஸில் வலது பக்கம் திரும்பினா நம்ம தூரன் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் ஐயாவோட சிலை வச்சுருக்குறாங்க. அதாவது இந்த சிலை சாமி சிலையா இல்லை நம்ம தூரன் குலத்தை சேர்ந்த முன்னோரோட சிலையான்னு தெரியல. யாராவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். குதிரை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. பாருங்கள், இதுதான் கோயிலோட உள்ள உட்பகுதி, முன்னாடி மண்டபங்க. பாருங்கள், அம்மன் அம்மன் அப்படியே நின்ன குளத்துல நின்ற குளத்துல அலங்க அப்படியே அழகாக ஜொலிக்கிறாங்க. நின்ற குளத்துல காட்சி தர அம்மனுங்க பகவதி அம்மன். ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு கேள்விப்பட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்தேங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், விநாயகர் விநாயகர் பெருமான் தனி சன்னதி, இன்னொரு அம்மன் சன்னதி இருக்குதுங்க. இந்த அம்மனோட பெயரும் தெரியல. இந்த கோயிலை பற்றி அங்கே இருக்கிறவங்கிட்ட விசாரித்தேன். ரொம்ப பழமையான கோயில், அப்புறம் தூரன் குலத்தை சேர்ந்த மக்கள் தான் வந்து இந்த கோயிலை கொண்டாடிட்டு வராங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக சொன்னாங்க. ஆனால் இந்த கோயிலை பற்றின முழுமையான விவரம் யாருக்கும் தெரியல, அங்கே இருந்தவங்களுக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நெருப்பெரிச்சலுங்கிற இந்த ஊருக்கு நான் இதுதான் முதல் முறையாக வந்திருக்கிறேங்க. ஆக்சுவலாக என்னோடய மனைவி பார்த்திங்கன்னா கூரகுலங்க. நாங்கள் தலைநல்லூர் பொன்காளி அம்மனை தான் நாங்கள் குலதெய்வமாக கும்பிட்றோம். அது வந்து நம்ம கொடுமுடி பக்கத்தில், ஈரோடு கொடுமுடிக்கு பக்கத்தில் இருக்குங்க.
இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் ரிலேஷனோட மேரேஜுக்காக வந்தாங்க. அவங்க தூரன் குளத்துக்காரங்க. அதனால் வந்துட்டு அப்படியே இந்த கோயிலை கேப்சர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறேங்க. ஆனால் இந்த கோயிலை பார்த்தா ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப பழமையான கோயில் தான் அங்கே இருக்கிறவர் சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு இதோட வரலாறுலாம் எதுவும் தெரியல. இதை பார்த்தா பொன்காளி அம்மன் மாதிரி தெரியுது. ஏன்னா எங்கள் ஊ எங்கள் பொங்காளி அம்மன் இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த சாமி பேரும் தெரியல. பாருங்கள், என்ட்ரன்ஸு கோபுரமெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. பகவதி அம்மன் அப்படியே பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா, சிரித்த முகத்தோட அப்படியே பார்த்தாவே மெய்மறந்து அம்மனா பார்த்துட்டே இருக்கலாம், அம்மாவை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ அழகான அம்மனுங்க. தூரன் குளத்துக்காரங்க அமாவாசை பூஜையெல்லாம் ரொம்ப கிராண்டாக இங்கே பண்ணுவாங்களாட்டு தெரியுதுங்க. அமாவாசை அமாவாசை அன்னதானம் இது மாதிரி நடக்குது. நெருப்பெரிச்சல் வந்து கொஞ்சம் பெரிய ஊர் தான். இந்த ஊருக்கு முதல் முறையாக வந்துடுங்க வந்திருக்கிறேன். இந்த கோயிலுக்கும் வந்தது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷங்க. இந்த கோயிலை பற்றின முழு விவரம் யாராவது தெரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி மக்களே, வாழ்க வளமுடன்.